10 மேனேஜர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மேனேஜர் இருக்கிறாரு. அவர் ஒரு ஹீரோ. அவர் வந்து அதாவது ஒரு வெளிநாட்டுக்காரர். அவருடைய பெயர் வந்து ஹால் சொல்லி அவர் அங்கே அடிக்கடி இந்த மில்லை வந்து விசிட் பண்ணுறதுக்காக அவர் வருவார். நல்ல ஒரு அருமை, ஒரு யூரோப்பியன்ஸ் அவர். அவருக்கு சுத்தமாக தமிழே தெரியாது. அவர் ஒரு முறை விக்ரமசிங்கபுரத்தில் வந்து அங்கே அந்த மில்லெல்லாம் பார்த்து அங்கெல்லாம் காரியத்தையும் அவர் அங்கே பார்க்க வந்திருந்த நாட்களிலே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. நிறைய டாக்டரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு சிகிச்சை அளித்தார்கள். அந்த சிகிச்சையில் எந்த பலனும் இல்லாதபடிக்கு மிகவும் வந்த இடத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்பொழுது ஒரு சூப்பர்வைசர் ஒருத்தர் என்ன பண்ணார்னா, சேகர் நல்லதம்பின்னு ஒரு பாஸ்டர் இருக்கிறாங்க, நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன், சோமோண்டு வாங்கன்னு சொல்லி அவரிடத்துல சொன்ன உடனே அவர் என்னை வந்து அழைத்தார். நானும் உடனே அவரோடு கூட போனேன். அந்த மில்லுக்குள்ளே போன அந்த பங்களாவுக்கு போன உடனே அந்த மேலே மாடியில் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பாஸ்டர் மட்டும் வர சொல்லுங்கள், மற்றவங்க யாரும் வரக்கூடாது, அவர்கிட்ட நான் நிறைய காரியத்தை பேசணும்னு சொல்லி என்னை அழைத்தார். என்னை மட்டும் அந்த ரூமில் கூட்டிகிட்டு போய் விட்டாங்க. கதவை பூட்டிட்டாங்க. அவர் உடனே என்னை பார்த்து என்ன செய்தார் பாருங்க, ஏங்கி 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 கண்ணீர் விட்டு அழுது. இங்கிலீஷ் அவருக்கு தமிழ் தெரியாது பாருங்க, இங்கிலீஷில் என்னெல்லாமோ சொல்கிறாரு. அன்னைக்கு தான் நான் உட்கார்ந்து அழுது. எங்கள் அம்மா அப்பாவை என்ன பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வைக்கும் போது குழியை தோண்டி புஸ்தகத்தை உடங்காட்டுக்குள்ளே பிணைச்சிட்டு எம்ஜிஆர் படம் பார்க்கறதுக்கு அங்கே ஓடுனது. இதெல்லாம் நினச்சி ஐயோ நம்ம நல்லா படிச்சிருந்தோம்னா அன்றைக்கு இந்த ஆள் எதுக்கு அழுறாருன்னு சொல்லி கேட்ட ஆறுதல் சொல்லி அவருக்கு ஜோம் பண்ணி இருக்கலாமே. அந்த படிப்பு இந்த ஊழியத்தில் எவ்வளோ புரோச்சனமாக இருந்திருக்கும், பம்பா போச்சேன்னு சொல்லி நான் உடனே உட்காந்து ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுதேன். நான் அழுத உடனே அந்த ஆள் என்ன நினச்சிட்டா தெரியுமா? அந்த ஆளுக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியும் போல, நம்ம பேசுகிறதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய சொந்தமாக அதை எடுத்து அதை யோசித்து அழுறாருன்னு சொல்லி என் கிட்ட வந்து என்னை கட்டி பிடித்து அழுதார். நானும் உடனே கட்டி பிடிச்சட பாவி, நீ இங்கிலீஷில் அழுறீ, நான் தமிழில் அழுறேன், ஆக நான் ஒன்றுமே புரியலையே, நான் படிக்காமல் போயிட்டேனே, நான் ஏங்கி ஏங்கி ரொம்ப கதறி கதறி அளவா உடனே அவருக்கு மார்போடு இப்படி அணைத்து கொண்டு ஐயோ நம்ம பிரச்சனை மாதிரி எடுத்துக்கிட்டான்னு சொல்லி அவர் அழ நாளை அவரால் கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலேயே ரெண்டு பேருமே கதறி அழுதோம். பிறகு நான் பார்த்தேன், அழுதா வாழ்க்கை பூரா இவர் கூட அழுதுகிட்டு தான் கிடக்கணும். அதனால் நம்ம கதவை திறப்பண்ணி திறந்து வெளியில் இருந்த சூப்பர்வைசர் இருந்தார். அவரை கூப்பிட்டு சொன்னேன், அவர் இங்கிலீஷில் அழுறாரு, நான் தமிழில் அழுறேன். நான் தமிழ் இருந்து அவருக்கு புரியல, இங்கிலீஷில் அழுறது எனக்கு புரியல, அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு போய் அவர் சொல்கிறதை என்கிட்ட சொல்லி, என்கிட்ட சொல்கிறது அவர் சொல்லி அவருக்காக ஜெபித்தேன். கர்த்தர் ஒரு விடுதலை கொடுத்தார். படிப்பு ஊழியத்துக்கு ரொம்ப அவசியங்கிறத அன்றைக்கு நான் அறிந்து கொண்டேன். நல்ல இல்லையா சொல்லுங்கள். அதில் அந்த சின்ன தம்பிமாரெலாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. பள்ளிக்கூடத்தில் நல்லா படிங்க, ஊழியத்துக்கு கண்டிப்பாக புரோச்சனமாக இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தில் புரோச்சனமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லையா சொல்லுவோம். அதனால் பாருங்க, பள்ளிக்கூடத்தில் போய் படிக்காவிட்டால் வேதத்தை மாத்திரம் நல்லா படித்தேன். அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படி அல்ல, நன்றாக படித்தவன், நியாயப்பிரமாணத்தை படித்தவன், கமாலியலிடத்தில் நன்றாக படித்த ஒரு பெரிய பட்டாதாரி அந்த மனுஷன். அது மாத்திரமல்ல, பெரிய பணக்காரர். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுக்கு சொந்தத்தில் கப்பல் ஓடிச்சான். நமக்கு கப்பல் ஓடுதா? ஒரு காரை ஓட்டக்காரை வச்சுக்கிட்டு நம்ம ஓடுற வேதனைகளை பாருங்க. அடிக்கடி அந்த ஓட்டையா போகிறது, ஒரு ஸ்டாப்புக்கு அங்கேயும் இங்கேயும் போட்டு பாடுபட்டுக்கிட்டு கிடக்கிறோம். பவுலுக்கு என்ன இருந்துதான்?
கப்பல். நம்ம வீட்டில் வேணா ஒரு கப்பல் இருக்கும், அது எங்கே இருக்குன்னா ஷோகேஸுக்குள்ள இருக்கும். கன்னியாகுமரியில் போய் அந்த ஒரு கப்பலை வாங்கி வச்சிருப்போம். ஆனால் பாருங்க, அப்படி சொந்த கப்பல். எவ்வளவு பெரிய பணக்காரன் தெரியுமா? எவ்வளவு படித்த ஆள் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஜாதியில விசேஷித்த மனிதன் தெரியுமா? அவன் தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தினான். அல்லையா சொல்லுங்க. எப்படி தாழ்த்தினார் தெரியுமா? பாவிகளுக்கு முன்பாக தன்னை நிறுத்தும் போது இப்படியா சொன்னார், நான் பாவிகளிலேயும் எப்படிப்பட்ட பாவி தெரியுமா? பிரதானமான பாவி. தன்னை தேவ சமூகத்தில் அப்படியாய் தாழ்த்தினதான ஒரு மனுஷன். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர்களுக்கு முன்பாக தன்னை நிறுத்தும் போது இப்படியாய் பவுல் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? எல்லா அப்போஸ்தலரை காட்டில் நான் ரொம்ப எப்படிப்பட்டவன், சிறியவன் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, இன்னும் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை எப்படி தாழ்த்தினார் தெரியுமா? பரிசுத்தவான்களுக்கு முன்பாக, பரிசுத்தத்துக்கு முன்பாக அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன தாழ்த்தினார் தெரியுமா? நான் துடைத்து போடக்கூடிய எப்படி இருக்குது அழுக்கு. தன்னை பார்த்து சொல்றார், நான் யாரு? அழுக்கு. அல்லையா சொல்லுங்க. உங்க ட்ரெஸ்ஸில் கூட உங்களுக்கு அழுக்குன்னு சொல்லிட்டா உங்களுக்கு கோபம் மூக்கில் முட்டிக்கிட்டு வரும். என் துணியிலே அழுக்கா இருக்குது. எல்லாம் கவனிக்கணும். அப்படி பெரிய ஒரு அப்படி நமக்கு ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் பவுல் சொல்றாரு, நான் யாரு? அழுக்கு. நான் அழுக்கு. எந்த அளவுக்கு தாழ்த்துறார் பார்த்தீங்களா? அப்படி தாழ்த்தினால கர்த்தர் அந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நிறைய கிருபைகளை கொடுத்திருந்தார். அல்லையா சொல்லுங்க. அதனால பவுலை பார்த்து ஒரு நாள் ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் கிருபை உனக்கு போதும். அல்லையா சொல்லுங்க. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, என் கிருபை உனக்கு. நான் ஆண்டவர்கிட்ட அடிக்கடி தான் கேட்பேன், ஆண்டவர் எனக்கு பணம் ரொம்ப வேண்டாயா, பேர் ரொம்ப வேண்டாயா, புகழ் எனக்கு வேண்டாயா, இந்த ஊழியத்தை நான் கண்டிப்பாக அதிகமாக செய்வதற்கு ஆண்டவரே இந்த சபையை நடத்தி கொண்டு போவதற்கு எனக்கு நிறைய பணம் தேவையில்லை, எனக்கு கிருபை தேவையா சொல்லி நான் தினம் காலையிலே கர்த்தருடைய பாதத்திலே அதிகமான கிருபைகளுக்காக தேவ சமூகத்தில் ஜெபித்து வருகிறேன். ஆனால் இந்த ஊழியத்தில் கர்த்தர் எனக்கு அதிகமான பணத்தை கொடுக்காவிட்டாலும் நல்ல கிருபைகளை தந்து கர்த்தர் நடத்தி வருகிறார். ஹல்லேலூயா. ஆனால் இந்த அருமையான இந்த கூட்டத்திலே வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ கண்டிப்பாக கர்த்தர் உன்னோடு இருக்க வேண்டுமானால், வரப்போற 2012வது வருஷத்திலே கர்த்தர் உன்னோடு இருக்க வேண்டுமானால் கண்டிப்பா கிருபை இருந்தால் கர்த்தர் நம்ம கூட இருப்பார். ஹல்லேலூயா. சந்தோஷமா இல்லையா சொல்லுங்க. அதனால இந்த ஸ்தோத்திர கூட்டத்துக்கு வந்திருக்கிற நீங்கள் இனி ஒரு புதிய வருஷத்தை காணப்போகிறீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்க வேண்டும். இந்த மரியாளை பார்த்து சொல்றாங்க, கிருபை பெற்றவளை வாழ்க, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. சந்தோஷமா சொல்லுங்க அல்லேலூயா. அதனால இந்த நாளில் ஆண்டவரே எனக்கு கிருபையை தான்னு சொல்லி கேளுங்க. நான் தினம் காலையில் பாருங்க, இன்றைக்கெல்லாம் காலையில் ஒரு 3 மணிக்கு எல்லாம் எழும்பிட்டேன். எழும்பி இந்த வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தேன், மறந்து போச்சு. அது எல்லாம் க்ளீனாக அது துவைச்சி வச்சிருந்தது. அப்புறம் அதை எடுத்து காயம் போட்டு கரெக்டாக ஒரு 3:30 மணி இருக்கும் தேவ சமூகத்தில் முழங்கால் படிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி வரைக்கும் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணேன். அப்போல்லாம் கர்த்தரிடத்தில் என்ன சொன்னேன் தெரியுமா? ஆண்டவரே எனக்கு நல்ல கிருபை தார். அல்லேலூயா சொல்லுங்க. 90ஆம் சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தை சொல்லி தேவ சமூகத்திலே துதிக்காத நாளே கிடையாது, துதிக்காத நாளே கிடையாது. என்ன வசனம் தெரியுமா? நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே உம்முடைய கிருபையினாலே திருப்தி ஆக்கும். அல்லேலூயா. 90ஆம் சங்கீதத்தில் இருக்கிறது.
அல்லேலூயா கைது சொல்லுங்க. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படிக்கு காலையிலும் உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தோஷமா இருக்கணுமா? அல்லேலூயா சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். நான்லாம் பாருங்க, இடையில ரொம்ப நாள் அழுதுகிட்டே இருந்தேன், மனம் உடைஞ்சிருந்தேன். இந்த ஊழியத்தை வேண்டான்னு விட்டுட்டு போயிடலாமான்னு நினைச்சேன். ஒரு அறிவுமான ஒரு குடும்பத்தார் சொன்னார்கள், இந்த ஊழியம் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு வந்துருங்க, அவ்வளோ கஷ்டங்கள் ஊழியத்தில் பிரச்சனைகள், விட்டுட்டு வந்துருங்க. நீங்க காட்டுற இடத்துல உங்களுக்கு நல்ல பெரிய வீடு கட்டி தருகிறோம், அழகான கார் வாங்கி தர்றோம், ஆயுள் முழு முழுது எங்களோடு இருங்க, எங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் பேங்க்ல போடுறோம், எல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு வந்துருங்கடி. அப்படி ஒரு வாசல் திறந்தது. ஆனால் நான் யோசித்து பார்த்தேன், கர்த்தருடைய ஊழியத்துக்காக காலெடுத்து வைத்திருக்கிறோம். பைபிள் சொல்லுது, கலப்பின் மேல் கை வைத்து விட்டு பின்னிட்டு பார்க்கிறவன் பரலோக ராஜ்யத்துக்கு என்ன கிடையாது. இந்த ஊரில் நல்ல வீடு கிடைக்கும், காரு கிடைக்கும், ஆயுள் வரைக்கும் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு பேங்க்ல நல்ல பணம் போடுவாங்க, பணம் கிடைக்கும். ஆனால் அந்த வாழ்க்கையை முடித்த பிறகு என்ன கிடைக்காது? பரலோகம் கண்டிப்பாக கிடைக்காது. நான் யோசித்து பார்த்தேன், பரலோகத்துக்கெல்லாம் போடும், நம்மளே பாதி முக்கா கிணறு தாண்டிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தான். இந்த கொஞ்ச நாளும் இப்படி ஒரு லக்ஸுரியா ஒரு வாழ்க்கை நமக்கு அவசியமா என்று யோசித்து ஒரு தீர்மானம் பண்ணேன். கண்டிப்பாக எனக்கு வேண்டாம். அந்த குடும்பத்தாரை பார்த்து சொன்னேன், கண்டிப்பாக அப்படி ஒரு உதவி எனக்கு வேண்டாம். அல்லையா கழித்து சொல்லுங்க. அதனால பாருங்க, ரொம்ப கலக்கம், கவலை, கண்ணீர். திருமணம் பண்ணாம ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறேன். அதனால சில காரியங்களை யோசித்து யோசித்து பல நாட்கள் மிக விம்மி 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 அழுதேன். என் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சேன்னு நினைச்சேன். ஒரு நாள் நான் யோசித்த, ஒருவேளை நம்ம பாதாளத்துக்கு போனாலும் போயிடுவோமோ, பாதாளத்தில் அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படிப்பட்ட ஒரு பாதாளத்தின் வல்லமை ஒருவேளை நம்மை ஆட்கொண்டு விட்டதோ என்னமோ தெரியவில்லையே, அழுது கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிர்பந்தமான நிலையில தள்ளப்பட்டு விட்டேனே என்று சொல்லி நான் அழுதேன். அன்றைக்கு தான் அப்படியா கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த காலத்தில் அப்படி இருக்கும்போது அந்த அதாவது இந்த புஸ்தக கடையில், கிறிஸ்தவ புஸ்தகம் விற்கிற கடையில் போய் நிறைய பைபிள்லாம் வாங்க போகும்போது இந்த வசனத்தை அங்கே போட்டிருந்தாங்க, தொங்க போட்டு வசனம் போட்டிருந்தது. அந்த வசனம் என் உள்ளத்தை அப்படியே தொட்டது. இல்லையா சொல்லுங்க. வாழ்நாளெல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கிறது அந்த வசனம் வெளிப்படுத்துது. அந்த வசனம் என் உள்ளத்தை தொட்டது. உடனே வேகமாக போய் அங்கே மாட்டியிருந்த அந்த வசனத்தை அப்படியே தூக்கி, இது போல வேற ஒரு வசனம் இருக்குதான்னு கேட்டேன், இருக்குன்னு சொன்னாங்க. உடனே அந்த வசனத்தை வாங்கலை, அந்த வசனத்தை முத்தமிட்டேன். அதை எங்கள் வீட்டில் நான் இருக்கிற ரூமில் அந்த படுத்திருக்கிற அந்த கட்டில் மேலே போட்டிருக்கேன். காலையில் அந்த வசனத்தை மூஞ்சில தான் முழிப்பேன். அல்லையா சொல்லுங்க. அந்த வசனத்தை அந்த தொண்டில அந்த வசனத்தை எடுத்து படிங்க பார்ப்போம். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினால திருப்தியாகும். ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமா இருக்கணுமா? வரப்போற வருஷத்துல ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமா இருக்கணும்னா கண்டிப்பா காலையில கர்த்தருடைய கிருபை இருந்தா தான் சந்தோஷமா இருக்க முடியும். இல்லையா சொல்லுங்க. காலையில காப்பி குடிச்சாதான் சில ஆட்களுக்கு எப்படி இருக்க முடியும்? காலையில காப்பி குடிக்கலன்னா கிறுக்கு பாதி வந்துடுவா. ஒரு நாள் ஒரு அம்மா சொல்கிறான், காலையில் எனக்கு அதுவும் பல்லு விளக்காம ஊத்த வாயில காப்பி குடிச்சாதான், அதுக்கு பேர் பெட் காப்பியா. என்ன காப்பி? Bed coffee. பல்லு விளக்காம குடிக்கிற காப்பி அது.
நல்லா கவனிச்சா, ஒரு நாள் ஒரு கன்வென்ஷன் போயிருந்த ஒரு வீட்டில் ஒரு அம்மா தூங்கி முழிச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ள காப்பி கொண்டு வந்தாங்க. காப்பி குடிங்க பாஸ்டர். நான் உடனே சொன்னேன், ஏம்மா பல்லு விளக்கல இல்லை, பெட் காப்பி தானே. என்ன காப்பி? Bed coffee. நான் உடனே பல்லு விளக்கலையாம்மா, அது பெட் காப்பி தானே பாஸ்டர். அதுக்கு பேரே அப்படி வச்சு விட்டான். நல்லா கவனிக்கணும், பல்லு விளக்காமல் குடிக்கிறது. காலையில் தூங்கி முழிச்ச உடனே அந்த நாத்தம் பிடிச்ச வாயில் குடிக்கிறது. அது குடிக்கலைன்னா சிலருக்கு எப்படி இருக்குமா, அன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. பைபிள் சொல்லுது, காலையில் கிருபை பெற்றுக்கொண்டால் தான் சந்தோஷமா இருக்க முடியும். அல்லேலூயா. கிருபை ரொம்ப முக்கியம். உன் வாழ்நாளெல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது என்ன தெரியுமா? தேவ சமூகத்தில் காலையில நீ பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கிருபை. அதனால காலையில கர்த்தருடைய பாதத்தில் முழங்கால் போட்டு, ஆண்டவரே எனக்கு கிருபையை தாங்க, கிருபையை தாங்க நீ கேட்டு காலையில கிருபையை வாங்கிக்கிட்டு நீ வேலை செய்து பார், ஊழியம் செய்து பார், உன் வாழ்க்கையில எல்லையில்லாத ஒரு சந்தோஷத்தை கற்றுக் கொடுப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால் கிருபை ரொம்ப பெருசு, கிருபை ரொம்ப முக்கியம். அந்த கிருபையை ஒரு அருமையான ஒரு பெண் பெற்றிருந்தபடினாலே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோம். ஆனால் இந்த அருமையான இந்த ஸ்தோத்திர கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் இருக்க வேண்டுமானால் முதலாவது கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, என்ன சொல்லியிருக்கு பாருங்க. கிருபை பெற்றவளே வாழ்க, நீ ஸ்திரீகளுக்குள்ளே எப்படிப்பட்டவள்? ஆசீர்வதிக்கப்பட்டவள். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவர் நாம் எல்லாரும் விட எப்படி இருக்கணும் பாருங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவளாக இருக்க வேண்டும். வேதத்தில் இன்னும் ஒரு வசனம் இருக்கிறது, சகல ஜனங்களை பார்க்கலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், மற்றவங்க எல்லாரை விட நான் நல்ல ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், மற்றவங்க போடாத நகையை போட்டுக்கிட்டு குலுக்கிக்கிட்டு போகணும், எவனாவது அத்து கொலவளையை அறுத்துட்டு போயிடுவான். அதனால நீ எல்லாரை விட எப்படி இருக்கணும், ஆசீர்வதிக்கப்பட்டவளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. சந்தோஷமா சொல்லுங்க. எங்க குடும்பம், நான் அடிக்கடி சோமனு, எங்க குடும்பத்தில் எல்லாரை விட என்ன ரொம்ப ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. அப்படி சொல்றது தப்பு கிடையாது. அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. குடும்பத்தில் எல்லாரை விட நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும் ஆண்டவரே. அப்படி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. இப்ப கர்த்தர் என்ன ரொம்ப ஆசீர்வதித்திருக்கிறார். என் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு முன்னால என்ன பிடிக்காது, ஏன்னா நான் படிக்கல, உதாரித்தனமாய் ஜீவித்தேன், துன்மார்க்கனாய் ஜீவித்தேன். அதனால என்னை வெறுத்த குடும்பத்தின் பிள்ளைகள் இப்ப என்னை ரொம்ப நேசிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதம். அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் என்னை ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எல்லாரையும் விட ஆசீர்வதிக்கப்படணும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இந்த ஊர்ல எல்லாரை விட நான் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக இருக்கணும் ஆண்டவரே. இந்த தேசத்துல எல்லாரை விட நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கணும் ஆண்டவரே. ஜெபிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. வேதத்துல நல்லா கவனிக்கணும், யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த 12 பிள்ளைகள்ல ஆண்டவர் ரொம்ப அதிகமாக ஒருத்தன் ஆசீர்வதித்திருந்தார். அவனுக்கு பேர் என்ன தெரியுமா?
யோசேப்பு. அல்லேலூயா சொல்லுங்க. அவனுக்கு பேர் என்னது? யோசேப்பு. குடும்பத்தில் அவனுக்கு இருக்கிற 12 சகோதரர்கள் இருந்தார்கள். 12 பேர்ல அந்த 11 பேர்ல ரொம்ப அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன் யார் தெரியுமா? யோசேப்பு. யோசேப்பு அவனை கர்த்தர் ரொம்ப ஆசீர்வதித்தார். அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. ஆனா ஒன்று ரெண்டு காரணத்தை சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவன் முதலாவது எப்படி இருந்தான்னு சொன்னா, அவன் அண்ணன் தம்பி எல்லாரும் ரொம்ப துன்மார்க்கனா காணப்பட்டாங்க. ஆனா இவன் என்ன பண்ணா, அந்த துன்மார்க்கத்துக்கு இறங்கி வாழாதபடிக்கு அவர்கள் செய்த துன்மார்க்கத்தை தன் தகப்பனிடத்துல போய் என்ன செய்வானா? சொல்லுவா. வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டான். யார்கிட்ட சொல்லுவான்? அப்பாட்ட சொல்லுவா. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனையை சொல்றதுக்கு நமக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு. அவர் யார் என்றால் நம்முடைய ஆண்டவராக இருக்கிற தேவன். அல்லையா சொல்லுங்க. அவர் நமக்கு அப்பா. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறாரா. எனக்கு எப்பவும் ஒரு சந்தோஷம் உண்டு. எங்க அப்பா இறந்து ரொம்ப நாள் ஆகுது. ஆனா எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். யார் தெரியுமா? அவர் தான் இயேசு அப்பா. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. இன்னும் சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. இப்போ உள்ள பாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு போகிறோம். அப்பா அப்பா அப்பா. அது அப்பா நீ கூப்பிடவா ஆசை, அம்மா நீ கூப்பிடத்தான் ஆசை. என்ன ஆசை பாருங்க. என் நல்ல பாட்டெல்லாம் பாடுறாங்க இப்போ. கை வைத்தாலே சொல்லுங்க. இன்னொரு பாட்டு இருக்கு, ஏசப்பா என்னாலும் எனக்கு தான், அவர் அன்பை அள்ளி தந்ததினால் சந்தோஷம்தான். ஏசப்பா என்னாலும் எனக்கு தான், அவர் அன்பை அள்ளி தந்ததினால் சந்தோஷம்தான். ஏசப்பா என்னை தேடி வந்தார், சுகம் தந்தார், வல்லமை பொழிந்தார். ஏசப்பா என்னை தேடி வந்தார், சுகம் தந்தார், வல்லமை பொழிந்தார். என் வாழ்விலே அதுவே சொந்தம், என் வாழ்விலே அவரே தஞ்சோ. என் வாழ்விலே அதுவே சொந்தம், என் வாழ்விலே அவரே தஞ்சோ. ஏசப்பா என்னாலும் எனக்கு தான், அவர் அன்பை அள்ளி தந்ததினால் சந்தோஷந்தான். ஏசப்பா என்னாலும் எனக்கு தான், அவர் அன்பை அள்ளி தந்ததினால் சந்தோஷந்தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷந்தான். அல்லேலூயா. சந்தோஷமா அல்லேலூயா சொல்லுங்க. நமக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு. யாரு? ஏசப்பா. அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க ஏசப்பா. இன்னொருக்கா சொல்லுங்க ஏசப்பா. எவ்வளோ பாக்கியம் பாருங்க, எவ்வளோ நல்ல அப்பா பாருங்க. அடிக்கடி யோசிப்பேன், ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல அப்பா. அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம ரொம்ப நேசிக்கிற ஒரு அப்பா. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா என்ன ரொம்ப நேசிப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்காது. எல்லா வீட்லேயுமே அம்மா தான் பிள்ளைய ரொம்ப நேசிப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு என்னமோ என்ன பிடிக்காது. அது என்னமோ தெரியல. நான் சில சமயம் சந்தேகப்பட்டு எங்கள் அம்மாட்ட கேட்பேன், அம்மா நீங்கள் தான் பெற்றீங்களா, இல்லை தான் நம்ம அப்பாவுக்கு மூத்தோடி அவர்த்தி எவ்வளவு இருந்தாளா?
நான் ரெண்டாவது நேரத்துக்கு தான் மூத்தோடியா பிள்ளையா செத்து போன பிறகு ரெண்டாவது மற்ற பிள்ளைங்களெல்லாம் எங்கள் அம்மா நல்லா நேசிப்பாங்க. என்னை மட்டும் எதுவும் எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சில சமயங்களில் வீட்டில் சண்டை போட்டு போயிடுவேன். போயிட்டு திரும்ப வருவேன். வந்தால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கதவையும் திறக்க மாட்டாங்க. சனியனுக்கு கதவை திறக்கக்கூடாது, அது சாவிட்டு வெளியே கிடந்தனே. எங்கள் அப்பா தான் அழுது பிறக்கி, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, நம்ம பிள்ளை இல்லையான்னு சொல்லி எங்கள் அப்பா கதவை திறந்த உடனே என்ன செய்வாங்க தெரியுமா? என்னை கட்டி பிடிச்சி, எங்கள் மகனே 3 நாளாக எங்கப்பா போனேன், கட்டி பிடிச்சி எங்கள் அப்பா அப்படியே கண்ணீர் விட்டு மாலை மாலையாக கண்ணீர் விட்டு எங்கள் அப்பா அழுவார்கள். உடனே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இப்படி கடந்து கட்டி பிடிச்ச அழுதான் இவன் விளங்குவானா, நீங்கள் விளங்குவார். எங்கள் அப்பாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், நல்லா கவனிக்கணும். எங்கள் அப்பா ரொம்ப சோம்பு இல்லாமல் சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. நான் அப்பா அவர்களை போய் பார்க்க போனேன். போன போது எங்கள் அப்பா சொன்னாங்க, என்னை அப்பா பார்க்க வந்தேன், நான் உன்னை சின்ன வயதிலே கர்த்தருடைய ஊழியத்துக்காக நான் ஒப்பு கொடுத்து விட்டேன்ப்பா. என் கற்பம் திறந்து பிறக்கும் தலையீச்செல்லாம் கர்த்தருக்குரியதுன்னு சொல்லியிருக்கு. நீ குடும்பத்தில் மூத்த பையன், நான் ஒன்று ஆண்டோடைய ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்துட்டேன், அதனால் நீ ஊழியம் செய்யப்பா, குடும்பத்தால் நீ பார்க்காத, இப்படி சொன்னாங்க. கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, நம்ம வீட்டில் எல்லாரை விட நீ கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பாயின்னு சொன்னாங்க. அடுத்தாப்புல ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அவர்கள், அதான் எங்கள் அப்பா எனக்கு கடைசியில் சொன்ன வார்த்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? வாழ்நாளெல்லாம் நீ தான் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த உலகத்தில் வாழணும்னு உனக்கு அப்படி ஒரு காரியம் இருக்குது, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ வாழ்நாளெல்லாம் இப்போ நான் தான் பொங்கி சாப்பிட வேண்டியிருக்குது. அது எங்கள் அப்பா கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். கையை வைத்தாலே சொல்லுங்கள், நல்லா சமைக்க தெரியும் எனக்கு, அது ஒரு வரம் அல்லவா, அதனால் அதை பயன்படுத்துவோம், அதை ஏன் போட்டு ஒழிச்சு வச்சுருப்பான்னு சொல்லி வந்தால் அவர் சொன்னால் நிறையா சாப்பாடெலாம் பொங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி, அதெல்லாம் கைகண்ட கலை, அந்த ஆண்டவர் கொடுத்த ஒரு நல்ல ஒரு வரம். அதனால் தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ எங்கள் அப்பா ரொம்ப நல்லா நேசிப்பாங்க.